அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு group 2 2A exam வந்து நடக்க இருக்குது. ஸோ நாளைக்கு எக்ஸாம் எழுத செல்லக்கூடிய அனைவருக்கும் நம்ம Winxclass Academy சார்பாக all the best சொல்லிக்கிறோம். ஸோ நாளைக்கு எக்ஸாம் வந்து நல்லா பண்ணுங்க. மறக்காமல் வந்து hall ticket கொண்டு போங்க, ஐடி கார்டு கொண்டு போங்க, பிளாக் பென் வந்து 2 கொண்டு போங்க, தேவைப்பட்டுச்சுன்னா வாட்டர் கொண்டு போங்க, டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து கொண்டு போங்க. அதுக்கப்புறம் நார்மல் வாட்ச், அதாவது முள்ளு வாட்ச்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ நார்மல் வாட்ச் வந்து கண்டிப்பாக வந்து கட்டிட்டு போங்க. அதை டைம் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு அது நமக்கு யூஸ் ஆகும். டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நார்மல் வாட்ச் வந்து கட்டிட்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து கட்டிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வந்து என்னென்ன கொண்டு போகணுமோ அது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து கொண்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்ட் டைமுக்கு நம்ம கேட் க்ளோஸிங் டைமுக்கு முன்னாடி ரிப்போர்ட்டிங் டைமுக்கே நீங்கள் வந்து ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். 9 மணிக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் 8:30 மணிக்கே 8:30க்கே வந்து எக்ஸாம் சென்டர் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த டைமுக்கே போய் ரீச் ஆயிருங்க. ஆஃப் அன் ஹவர் முன்னாடி போகிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த டைமுக்கு போயிடுங்க. ஸோ நாளைக்கு எக்ஸாம் வந்து நல்லா பண்ணுங்கள். குரூப் 4லேயே நம்ம கொஞ்சம் வந்து அடிபட்டுட்டோம் இல்லையா. ஸோ வந்து நிறைய ஓலைச்சுவடி கேள்விகள் 1950 55க்கெல்லாம் கேட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே நம்ம வந்து அடிப்பட்டதுனால இந்த எக்ஸாம் வந்து நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு வலி கொடுக்காது. நம்ம வந்து ஈஸியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு போயிட்டு அங்கே வந்து வராதனால நமக்கு கஷ்டமாக போச்சு. ஆனால் இப்போ இந்த group 2 2A போகிறீங்க அப்படின்னா அது ஈஸியாக வரும்னு நினச்சிட்டு நம்ம போக தேவையில்ல. அவங்க ஓலைச்சுவடிலேருந்தே கேட்பாங்க, அப்படி கேட்டாலும் பரவாயில்ல, நான் அதையும் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு தைரியமாக போங்க. ரைட்டா? ஸோ அது ஈஸியாக வரலாம், கஷ்டமாக வரலாம், எப்படி வேணாலும் வந்துட்டு போகுது. எல்லாருக்கும் ஒரே வினாத்தாள் தான், அதுதான் எனக்கு கொடுக்க போகிறாங்க. நான் வந்து படித்ததை எழுதுகிறேன், என்னோடய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி அது நான் வந்து அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாமில் வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஸோ எல்லாருக்கும் கஷ்டம்னா நமக்காக தான் கஷ்டம். ஸோ நமக்கு மட்டும் தனியாக கஷ்டம் வரதில்லை. நாம் எந்தளவுக்கு எஃபோர்ட் போட்டு படித்தோம், நாம் எவ்வளோ படித்தோமோ அதுக்கான பலன் வந்து நிச்சயம் ரிசல்ட்டில் கிடைக்கும். பட் வேகன்சி வந்து குறைவாக இருக்குது, நிச்சயமாக வேகன்சிலாம் இன்க்ரீஸ் பண்ணணும். குரூப் 4க்கு குறைவாக தான் கொடுத்தாங்க, 3935 கொடுத்துருப்பாங்க போல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 727 வந்து இன்க்ரீஸ் பண்ணி 4662 கொடுத்துருக்காங்க. ஸோ group 2 2Aக்குமே வந்து பின்னாடி எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு ரிசல்ட் கொடுக்குற டயத்தில் வந்து ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வேகன்ஸை பற்றி ஒரி பண்ணிக்காமல் இந்த தேர்வை நாளைக்கு வந்து நல்ல முறையில் வந்து அட்டன் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.